மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையை இன்று தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்படுமா என எதிர்பார்ப்பு. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.5% 7% இருக்கும். நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் தகவல். சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே ஆகஸ்ட் 2 வரை மின்சார ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும். பராமரிப்பு பணிகளுக்காக சேவைகள் ரத்து என்ற அறிவிப்பை திரும்ப பெற்றது தெற்கு ரயில்வே. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 80 அடியை நெருங்கியது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 70,000 கன அடியிலிருந்து 77,000 கன அடியாக அதிகரிப்பு. 2 நாள் பயணமாக 26ஆம் தேதி டெல்லி செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் தகவல். தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதி வழங்கும் திட்டம். கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுவர் என அமைச்சர் முத்துசாமி நியூஸ் 18க்கு பேட்டி.
2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு 3500 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே வந்து கட்டிடம்னாக்கா அவங்க அத்தனை பேர்த்துக்கும் அந்த அனுமதி யாராக இருந்தாலும் கிடைக்கும்.
முறைகேடுகள் நடைபெறுவதால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். மக்களவையில் திமுக உறுப்பினர் கலாநிதி வீராசாமி வலியுறுத்தல்.
At present, there is no proposal to scrap the NEET UG examination. We probably should write it on their deathbed, sir. We should write it on the students' deathbed that the government is saying that we have no proposal to scrap these things. Sir, I request this, that this government should scrap NEET.
NEET மட்டுமல்ல, பணம் இருந்தால் எந்த தேர்வையும் விலைக்கு வாங்கலாம் என மக்களவையில் ராகுல் காந்தி ஆவேச பேச்சு.
There are millions of students in this country who are extremely concerned at what is going on and who are convinced that the Indian examination system is a fraud.
NEET வினாத்தாள் கசிவுக்கு ஆதாரமே இல்லை என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். நீட் தேர்வில் சர்ச்சைக்குரிய கேள்விக்கு கருணை மதிப்பெண் வழங்கியதற்கு உச்சநீதிமன்றம் எதிர்ப்பு. கேள்விக்கான சரியான பதிலை ஆய்வு செய்வதற்கு நிபுணர் குழுவை அமைக்க டெல்லி IIT இயக்குநருக்கு ஆணை. நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி மேற்கு வங்க சட்டப்பேரவையில் இன்று தீர்மானம் கொண்டுவரும் திரிணாமுல் அரசு. கர்நாடகாவிலும் நீட் விலக்கு கோரும் தீர்மானத்தை தாக்கல் செய்ய முதல்வர் சித்தராமையா தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயருக்கு ஆதரவாக ஆணையர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டு. ஆணையரை மாற்றக்கோரி மாநகராட்சி அலுவலகத்தில் இரவிலும் உள்ளிருப்பு போராட்டம்.
பரந்தூரில் புதிய விமான நிலையத்திற்கு சைட் கிளியரன்ஸ் வழங்க பரிந்துரை. விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் வழிகாட்டுக் குழு அனுமதி. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 9 பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை. 2 படகுகளையும் பறிமுதல் செய்த நிலையில் காங்கேசன்துறை கடற்கரை முகாமிற்கு அழைத்துச் சென்று விசாரணை. நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட MR விஜயபாஸ்கரிடம் 2 நாட்கள் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. கரூரில் உள்ள CBCID அலுவலகத்தில் வைத்து முன்னாள் அமைச்சரிடம் விசாரணை. ஆற்காடு சுரேஷுக்கும் தங்களுக்கும் எந்த விரோதமும் இல்லை என பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆனந்தன் பேட்டி. பார் கவுன்சில் தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வழக்கறிஞர் ஹரிஹரனுக்கு 5 நாட்கள் காவல்துறை காவல். பொன்னை பாலு, ராமு, வழக்கறிஞர் அருளை 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்கவும் காவல்துறைக்கு அனுமதி. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே சாலையில் நின்ற ஆட்டுக்குட்டி மீது மோதாமல் இருக்க பிரேக் பிடித்ததால் விபத்து. சரக்கு வேன் மீது மோதிய அரசு பேருந்து. படுத்தாலே மூச்சு திணறல் ஏற்படுவதாக மருத்துவர்களிடம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியதாக தகவல். இதய வால்வுகளில் மீண்டும் பாதிப்பா என ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை. கலவரம் பாதித்த வங்கதேசத்திலிருந்து இரண்டாவது நாளாக 82 மாணவ மாணவியர் சென்னை அழைத்து வரப்பட்டனர். விமான நிலையத்திலிருந்து சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான். நாடாளுமன்றத்தில் நடப்பு நிதியாண்டின் முழு நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமைந்திருப்பதால் நடப்பு 2024-25 நிதியாண்டுக்கான முழு நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இதையொட்டி நிதிநிலை அறிக்கையின் முன்னோட்டமாக கடந்த 2023-24 நிதியாண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்தார். அதைத் தொடர்ந்து நடப்பு நிதியாண்டுக்கான முழு நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று காலை 11 மணிக்கு தாக்கல் செய்கிறார். இதன் மூலம் தொடர்ந்து 7வது முறையாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த முதல் நபர் என்ற பெருமையை பெறுகிறார்.
வருமான வரி கட்டமைப்பில் மாற்றம் செய்வது தொடர்பான அறிவிப்பு, தொழில்துறையினரை ஊக்குவிக்கும் அறிவிப்புகள் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கும் நிலையில் முதன்முறையாக தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் வருமான வரி செலுத்துவோருக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கலாம் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. 2013-14 ஆண்டுக்கான பணவீக்க குறியீடுதான் தற்போதும் நடைமுறையில் இருக்கிறது. அப்போது 200ஆக இருந்த குறியீடு தற்போது 363ஆக உள்ளது. இது கிட்டத்தட்ட 81% அதிகமாகும். பணவீக்கத்தால் ஒரு ரூபாயின் மதிப்பு 55 காசுகளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 2013-14 இருந்த 5.5 லட்சத்துக்கு வாங்கிய ஒரு பொருளை தற்போது 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்க வேண்டியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பழைய வரி திட்டத்தின் கீழ் உள்ள வரம்புகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என கூறுகிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். அதாவது வரி கட்ட தேவையில்லை என்பதற்கான வருமான வரம்பை 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும், 5 முதல் 10% வரை வரி விதிப்புக்கான வரம்பை 5 லட்சத்திலிருந்து 9 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும், 20% வரம்பை 18 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் 18 லட்சம் ரூபாய்க்கும் மேலான வருமானத்தை 30% வரி விதிப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. 87A விதியின்படி புதிய வரி விதிப்பின் கீழ் 7 லட்சம் வரை மொத்த வருமானம் பெறுவோருக்கு 25,000 வரை வரி தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அதாவது வருமான வரி கட்ட தேவையில்லை. இதேபோல் பழைய வரி விதிப்பின்படி 5 லட்சம் வரை 12,500 ரூபாய் வரை சலுகை வழங்கப்படுகிறது. இதை 6,30,000 வரையிலான வருமானத்திற்கு நீட்டிக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது.
நார்மல் பட்ஜெட்டில் வந்து இந்த 2.5 லேக்ஸ் 5 லட்ச ரூபாய்க்கு இருக்கிறத ஒரு டெம்பரரி மெஷராக ஒரு ஒரு வருஷமும் ஆக்டில் பாஸ் பண்ணுறாங்க. அதை பர்மனெண்ட்டாக 5 லட்சம் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓல்டு ரெஜீமில். நியூ ரெஜீமில் 7 லட்சத்துக்கு வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அதில் எந்த மாற்றமும் வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது தவிர தனிநபருக்கான நிலையான விலக்கு 50,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக இதில் எந்த உயர்வும் இல்லை என்பதால் இந்த பட்ஜெட்டில் அதற்கான எதிர்பார்ப்பு வலுத்துள்ளது. அடிப்படை வரி விலக்கு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருமான வரி சட்டம் 80CCD2 பிரிவின் கீழ் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் தொழில் நிறுவன உரிமையாளர் பங்களிப்புக்கான தள்ளுபடி தொகையை தற்போதைய 10% அடிப்படை சம்பளத்திலிருந்து 14% உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 24 கீழ் வீட்டுக்கடனுக்கான வட்டி மீதான விலக்கு வரம்பை 2 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
வீட்டுக்கடனுக்கான வட்டி மீதான விலக்கு வரம்பை 2 லட்சத்திலிருந்து 3 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் வீட்டுக்கடன் வாங்கியவர்களின் வரிச்சுமை பெரிய அளவில் குறைவதோடு பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் இருக்கும் பலரது வீட்டுக்கனவு நனவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேமிப்புகளுக்கு விலக்களிக்கும் 80C பிரிவின் கீழான விலக்கு இன்னும் 1.5 லட்சமாக இருக்கிறது. இதை 2 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் வரி செலுத்துவோரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. 80D பிரிவின் மூலம் 60 வயதுக்கும் குறைவானவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டுக்கான விலக்கை 25,000-த்திலிருந்து 50,000ஆக உயர்த்தவும், 60 வயதுக்கு மேலான மூத்த குடிமகன்களுக்கு 50,000 ரூபாயாக உள்ள விலக்கை 1 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.